அனைவருக்கும் வணக்கம். இன்று மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி தொடங்கும் நேரம் மற்றும் முடியும் நேரத்தை பற்றி காணலாம். ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி மாலை நேரம் ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு சதுர்த்தி தொடங்குகிறது. மறுநாள் திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கு சங்கடஹர சதுர்த்தி நிறைவடைகிறது. சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் திங்கட்கிழமை காலையிலிருந்து விரதம் இருக்கலாம். மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வரலாம். காலை நேரத்தில் வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் திங்கட்கிழமை காலை நேரம் வழிபடலாம். விரதம் இருந்து கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் திங்கட்கிழமை விரதம் இருந்து வழிபடலாம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்றால் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் six three seven four five six nine zero five eight. நன்றி.